வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. ஒரு அரசோ இல்ல ஒரு தனியார் நிறுவனமோ நம்மளுடைய மாவட்டத்திலேயோ இல்ல நம்ம இருக்கக்கூடிய பகுதியிலயோ இல்ல நம்மளுடைய மாநிலத்திலேயோ ஒரு காலேஜ் திறக்குது அப்படின்னா நம்ம இயல்பாவே என்ன பண்ணுவோம், ரொம்ப சந்தோஷப்படுவோம். பரவாயில்ல, இன்னொரு காலேஜ் வருது, குழந்தைங்க படிக்கிறதுக்கான இன்னொரு ஒரு வாய்ப்பு ஏற்படுது, இது மூலமாக எத்தனையோ குழந்தைங்க படிச்சு முன்னேறுவாங்க, எத்தனையோ குடும்பங்கள் வந்து வாழ்வாதார ரீதியில அடுத்த லெவலுக்கு போகுவாங்க. இது ஒரேடியா ஒரு சமூகத்துக்கான ஒரு முன்னேற்றமா நம்ம பார்ப்போம். ஆனா ஒரு மாநிலத்துல ஒரு மெடிக்கல் காலேஜ் மூடினத சந்தோஷமா கொண்டாடின ஒரு கூட்டத்தை நீங்க பாத்திருக்கிறீங்களா? அந்த கேவலமும் இந்தியாவுல இன்னைக்கு நடந்திருக்குது. ஜம்முல ஒரு மெடிக்கல் காலேஜ மூடினத இந்த சங்கி கூட்டம் வெடி வெடிச்சு பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்கிறாங்க. அப்படி என்ன நடந்தது? இது மூலமாக இந்த நாட்டை எந்த அளவுக்கு இவங்க சீரழிச்சிட்டு இருக்காங்க, இதுல என்ன பேட்டர்ன் இருக்கு, என்ன சைக்காலஜி இருக்கு அப்படிங்கறதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஜம்முல இந்த ஸ்ரீ மாதா வைஷ்ணோ தேவி கோவில், அந்த கோவிலுடைய ட்ரஸ்ட் வந்து ஒரு புது மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கிறாங்க. Shri Mata Vaishno Devi institute of medical excellence. இதற்கு நேஷனல் மெடிக்கல் கமிஷனும் இந்த medical accreditation and rating board இருக்கு இல்லையா, அவங்க வந்து இந்த காலேஜை செப்டம்பர் 8ஆம் தேதி இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இவங்களுக்கு லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கொடுக்குறாங்க. ஓகே, உங்க infrastructure, facilities, staff, patient load இதெல்லாம் நல்லா இருக்கு, அதனால நீங்க தாராளமா மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பர்மிஷன் கொடுத்து ஃபர்ஸ்ட் யூஜி எம்பிபிஎஸ்க்கு 50 சீட்டுக்கான பர்மிஷனும் இவங்க கொடுத்துட்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அக்டோபர் நவம்பர்ல நீட் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் முறையாக கவுன்சிலிங் நடந்து மெரிட்டை அசஸ் பண்ணி யூனியன் கவர்மெண்ட்டும் நேஷனல் மெடிக்கல் கமிஷனும் என்னென்ன ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த 50 சீட்டுக்கும் அட்மிஷன் போட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த அட்மிஷன் லிஸ்ட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அட்மிஷன் லிஸ்ட் வெளியில வந்தோடனே இந்த ஒட்டுமொத்த 50 மாணவர்கள்ல பாத்தீங்கன்னா 7 இந்துக்கள், ஒரு சீக்கிய மாணவர், மீதி 42 பேரும் முஸ்லிம் மாணவர்கள். இந்த லிஸ்ட் வெளியில வந்தோடனேதான் ஹிந்துத்வா கும்பலுக்கு எரிச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டிருக்கு. உடனே வந்து வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. யாரு போராடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடியாக ஃபர்ஸ்ட் பாஜக எப்பவுமே களத்துல இறங்காது, RSS எப்பவுமே களத்துல இறங்காது. இதுக்குன்னு சில அல்லக்கை ரவுடி கும்பல்லாம் வச்சிருக்கிறாங்க. எப்படி இங்க சந்து முன்னணி ஹிந்து முன்னணின்னு வச்சிருக்கிறாங்க, அந்த மாதிரி விஸ்வ இந்து பரிஷத்து, பஜ்ரங் தள்னு அங்க 2-3 அமைப்புகள் இந்த மாதிரி வச்சிருக்கிறாங்க. இந்த அமைப்புகள் எல்லாம் களத்துல இறக்கி விட்டு எப்படி நீங்க 42 முஸ்லிம் மாணவர்களுக்கு அட்மிஷன் கொடுக்கலாம்? இது மாதா வைஷ்ணோ தேவி கோவிலால் அறக்கட்டளையால் நடத்தப்படக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜ். ஒரு ஹிந்து கோவில் நடத்துற மெடிக்கல் காலேஜ்ல ஹிந்து பசங்க மட்டும்தானே படிக்கணும். இங்க நீங்க எப்படி முஸ்லிம் மாணவர்களுக்கு நீங்க அட்மிஷன் கொடுப்பீங்க? இது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்து தெரியுமா?
இதனால ஹிந்துக்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து வந்திருக்குது தெரியுமா அப்படின்னு வீதியில இறங்கி போராட ஆரம்பிச்சாங்க. போராட்டம் பெருசா டிராக்ஷன் ஏற்படுத்தல. ஏன்னா வழக்கம் போல காலேஜ்ல கிளாஸஸ் நடக்குது, மாணவர்கள் கிளாஸஸ்க்கு போறாங்க, இது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ பிஜேபிக்கு ஒரு சின்ன அச்சம் ஏற்படுது. என்னடா இது செல்ஃப் எடுக்க மாட்டேங்குது இந்த போராட்டம், இந்த முறை நாமளே நேரடியா களத்துல குதிக்கணும் போல் இருக்கே அப்படின்னுட்டு டிசம்பர் மாசம் என்ன பண்றாங்க, நேரடியா பிஜேபியே களத்துல குதிக்குது. கட்சியை சேர்ந்தவர்கள், அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்கள், தொண்டர்கள்னு எல்லாரும் போய் செக்ரட்டேரியட் முன்னாலெல்லாம் போராட்டம் பண்றாங்க. நாளுக்கு நாள் பொதுமக்கள் மனசுல ஒரு விஷத்தை, ஒரு வன்மத்தை விதைக்கிறாங்க. பாருங்க, 42 முஸ்லிம் மாணவர்களுக்கு மெடிக்கல் காலேஜ்ல அட்மிஷன் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு ஹிந்து அமைப்பு நடத்தக்கூடிய ஒரு மெடிக்கல் காலேஜ்ல எப்படி முஸ்லிம் மாணவர்கள் படிக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்தப்போ ஒன்றிய அரசு அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன பண்ணுதுன்னா, எப்படி செப்டம்பர்ல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இவங்களுக்கு லெட்டர் ஆஃப் பர்மிஷன் கொடுத்தாங்களோ அதே மாதிரி திடீர்னு ஜனவரியில சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க. இதே எம்என்சியும் எம்ஏஆர்பியும் வந்து சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, இங்க போதுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல, போதுமான ஃபெசிலிட்டிஸ் இல்ல, போதுமான பேஷண்ட் லோடு இல்ல, போதுமான ஃபேக்கல்டி இல்ல, அதனால இந்த காலேஜுக்கு கொடுத்த அங்கீகாரத்தை நாங்க ரத்து பண்றோம். நீ காலேஜ் இருந்தா தானடா முஸ்லிம் மாணவர்கள் படிப்பாங்க, ஒட்டுமொத்தமா காலேஜுடைய பர்மிஷனே நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி ஜனவரி முதல் வாரத்துல இந்த காலேஜுடைய லெட்டர் ஆஃப் பர்மிஷனை கேன்சல் பண்ணி ரத்து பண்ணி ரிவோக் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இங்க அட்மிஷன் கொடுத்தவ மாணவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிடுமே அப்படின்னு கேட்டோம்னா, அதை பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, இங்க மொத்த மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு இல்லையா, அந்த காலேஜஸ்க்குலாம் அவங்களை அனுப்பிடுவோம், அவங்களுடைய படிப்புக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆனா இந்த மெடிக்கல் காலேஜை நாங்க இழுத்து மூடுறோம் அப்படின்னு முடிவெடுத்து அதை அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த சந்தோஷத்தை தான் இந்த வெக்கம் கெட்ட சங்கி கூட்டம் பட்டாசு வெடிச்சு கொண்டாடி இருக்குங்க. 50 மாணவர்கள், அதுல ஹிந்து மாணவர்களும் அடக்கம். அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிட்டு, அவங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிட்டு, அவங்களுடைய கனவை சிதைக்க முயற்சி பண்ணி அவங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லாம ஆக்கிட்டு ஏதோ பெருசா சாதிச்சா மாதிரி இந்த முட்டாள் சங்கி கூட்டம் பட்டாசு வெடிச்சு இதை கொண்டாடி இருக்காங்க. இது இன்னைக்கு நேத்து நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. தொடர்ந்து பாஜக, அதுவும் குறிப்பா மோடி பிரதமராக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சிஸ்டமேட்டிக்கா எலிட் ஸ்பேசஸ்ல, அதாவது படிச்ச அந்த ஒயிட் காலர் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கான சிஸ்டமேட்டிக்கா பேட்டர்னா இவங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு காலத்துல தலித்துகளுக்கு எதிராக இதை செஞ்சாங்களோ அதே மாடஸ் ஆபராண்டி, அதே பிளான் ஆஃப் ஆக்ஷனை இன்னைக்கு சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. முஸ்லிம்ஸ் படிச்சு மேல வந்துடக்கூடாது, எலிட் ஸ்பேசஸ்ல, அதாவது அதிகாரம் இருக்கக்கூடிய இடங்கள்ல இவங்களுடைய எண்ணிக்கைய ஒட்டு மொத்தமா குறைச்சு இல்லாம பண்ணிடணும். இத தெரிஞ்சு சிஸ்டமேட்டிக்கா ஒவ்வொரு லெவல்லையும் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. கல்வி எடுத்துக்கோங்க, இன்னைக்கு NCERT syllabus மாத்துறது மூலமா நம்ம வரலாறுல இஸ்லாமியர்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன அப்படிங்கறது ஒட்டு மொத்தமா இருட்டடிப்பு செஞ்சுட்டாங்க. முகலாயர்கள் நம்மள ஆண்டாங்க, ஆங்கிலேயர்கள் நம்மள ஆண்டாங்க, அதனால நம்ம நிறைய இழந்திருக்கோம். ஆனா அதனால நிறைய நன்மைகளும் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா அந்த வரலாறை எல்லாம் இருட்டடிப்பு செஞ்சுட்டு அதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தவே கூடாது அப்படிங்கிற முடிவுல ஒட்டு மொத்தமா என் மாஸ் எல்லாத்தையும் தூக்கி எறிச்சிட்டு, இன்னொரு பக்கம் இவர்களுடைய தலைவரான சாவர்கர் பற்றிய புனை கதைகள்லாம் இதுல வந்து சேர்க்கிறாங்க. சாவர்கர் நாட்டு சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டார் தெரியுமா? அந்தமான் ஜெயில இருக்கும்போது புல்புல் பறவை மீது டெய்லி பறந்து வந்து இந்தியாவை பார்த்துட்டு போனாரு. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்கள். பிளைட் எல்லாம் ராமாயண காலத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க, இன்டர்நெட் எல்லாம் மகாபாரத காலத்திலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட அறிவியலுக்கு ஒவ்வாத விஷயங்களை சின்ன வயசுல இருந்தே மண்டையில புகுத்தி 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 சிந்திக்கக்கூடிய திறனை சாகடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முஸ்லிம் மாணவிகள் ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு வரக்கூடாது, ஸ்கூலுக்கு வந்தா நாங்க ஸ்கூல்ல அலோவ் பண்ண மாட்டோம், எக்ஸாம் எழுத விட மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை பண்றது. அப்போ ஆரம்ப கல்வியிலேயே கேட்டப் போடுறதுக்கான முயற்சிகளை இன்னைக்கு சிஸ்டமேட்டிக்கா பண்ணிட்டு இருக்காங்க. சரி, அதையும் மீறி இந்த மாணவர்கள் படிச்சு மேல வந்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காலேஜ்ல பிரச்சனை. அலிகார் முஸ்லிம் யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், இல்ல ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியா இருக்கட்டும், ஜமியா மில்லியா யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் நாட்டுல இருக்கக்கூடிய அக்கிரமத்துக்கு அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுத்தா உடனே இவங்க எல்லாம் ஆன்டி நேஷனல். பாத்தீங்களா, இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ல படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் தேச துரோகிகள், தேச விரோதிகள், இவங்களெல்லாம் நம்ப முடியாது. இப்படிப்பட்ட ஆன்டி நேஷனல் தேச துரோகிகளை தான் வளர்த்துக்கிட்டு இருக்கு இந்த யூனிவர்சிட்டிஸ். இதெல்லாம் பயங்கர டேஞ்சர்ஸ், இவங்களுடைய மைனாரிட்டி ஸ்டேட்டஸை கேன்சல் பண்ணணும் அப்படிங்கிற இன்னைக்கு வரைக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேத்து இல்லைங்க, பல வருஷமா இது நடந்துகிட்டு. ஒரே ஒரு உதாரணம், உமர் காலித் டெல்லியில CAA NRCக்கு எதிராக இவர் ப்ரொடெஸ்ட் பண்ணாரு, பேசினாரு. ஒரே காரணத்துக்காக 5 வருஷமா அவருக்கு பெயில் கொடுக்காம அவர் மீது வழக்கு மட்டும் பதிவு செஞ்சுட்டு அதுல ட்ரையலையும் நடத்தாம எந்தவித எவிடன்ஸும் சப்மிட் பண்ணாம இன்னைக்கும் ஒரு ட்ரையல் பிரிசனரா அவரை வந்து உள்ள வச்சிருக்கிறார். அவருடைய சகோதரிக்கு திருமணம் அப்படின்னு ஒண்ணு ஏதோ போனா போகுது, இதுக்கு கூட வெளியில விடலைன்னா நாடு பூரா எங்க பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுருமோன்னு ஒரு வாரம் வெளியில விட்டாங்க. போன வாரம் பெயிலுக்கு அப்ளை பண்றாரு, உங்களுக்கு பெயில் கிடையாது, இதுக்கப்புறம் ஒரு வருஷம் நீங்க பெயிலுக்கே அப்ளை பண்ணக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுது ஒரு அரசாங்கம். உமர் காலித் வெறும் ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி எத்தனை மாணவர்கள், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் உள்ள கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்கள பிரிஞ்சு எத்தனை குடும்பம் தத்தளிச்சிட்டு இருக்கு, யோசிச்சு பாருங்க. சரி, யூனிவர்சிட்டிஸ்ல இந்த கதினா இப்ப நான் சொன்னேனே, மெடிக்கல் காலேஜ்ல எப்படிப்பட்ட ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி ஒரு கல்லூரி, ஒரு மருத்துவ கல்லூரியை மூட வச்சிருக்கு இந்த கூட்டம், மூளை கெட்ட கூட்டம் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க.
இதற்கும் லீடு எங்க இருந்து வருதுன்னா, டெல்லியில நடந்த அந்த பிளாஸ்ட். கொஞ்ச நாள் முன்னால டெல்லியில ஒரு கார் பிளாஸ்ட் நடந்தது தெரியுமா? அப்ப அதிரடியாக ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த பல இஸ்லாமியர்களை அரெஸ்ட் பண்ணாங்க. அப்பவும் இதே மாதிரி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணாங்க. எல்லாருமே முஸ்லிம் மருத்துவர்கள். இன்னைக்கு மருத்துவத்துறையிலேயே இந்த மாதிரி மூளை செலவை செஞ்சு டெரரிஸ்ட உருவாக்கி வச்சிருக்கு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ். டாக்டரை நம்பிதான் நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம், நம்ம வாழ்க்கைய உயிரையே அவங்க கையில தான் ஒப்படைக்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட இடத்துல கூட இந்த இஸ்லாமிய தீவிரவாதம் நுழைஞ்சிருச்சு பாருங்க அப்படின்னு ஒரு பெரிய நரேட்டிவை மீடியா மூலமா கிரியேட் பண்ணாங்க. கடைசியில விசாரணைன்னு கூட்டிட்டு போன பாதிக்கு மேல டாக்டர்ஸ அவங்க நிரபராதின்னு சொல்லி அவங்களுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லி அவங்க விடுதலை பண்ணிட்டாங்க. 1-2 பேரை தவிர மத்த எல்லாரையும் உங்களுக்கு இதுல சம்பந்தம் இல்லைன்னு அப்படின்னு வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனா ஏதாவது ஒரு மீடியா அதை ரிப்போர்ட் பண்ணுச்சா? அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கணும்னா அவங்களோட போட்டோஸ போட்டு அவங்கள அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி தேச துரோகின்னு பட்டம் கொடுத்து அவ்வளவு தூரம் இந்தியா பூரா ஒரு பதட்டத்தை, ஒரு வன்மத்தை, ஒரு வெறுப்பை விதைத்த மீடியா அவங்களுக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு ரிலீஸ் பண்ண போது ஒரு நியூஸ் கூட போடலைங்க. சிவில் சர்வீசஸ் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போலாம், அரசாங்க வேலைக்கு போலாம், ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகம் இருக்கா, அது நமக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போகக்கூடியவங்களை யூபிஎஸ்சி ஜிஹாத் அப்படிங்கிற பேர்ல இவங்க ஒடுக்க முயற்சி பண்றாங்க. அதாவது ஏதாவது ஒரு மாநிலத்துல அதிகமா முஸ்லிம் மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுட்டாங்க யூபிஎஸ்சி இல்லைன்னா அது எப்படி இவங்க தேர்ச்சி பெற்றாங்க? இதுல ஏதோ முறைகேடு இருக்கு, இவங்கெல்லாம் உண்மையிலேயே மெரிட்ல வந்திருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இங்க ஏதோ திட்டமிட்டே ஒரு சதி நடக்கிறது. இது மூலமாக அரசாங்க பதவிகள்ல, அரசாங்க உத்தியோகத்துல இந்த தீவிரவாதிகள் அவங்களுடைய அல்லக்கைகளை கொண்டு வந்து உட்கார வைக்கிறாங்க. இது மூலமாக நாட்டை உளவு பாக்குறாங்க. எவ்வளவு அபத்தமா இருக்குல்ல? இதுல உச்சபட்ச வேடிக்கை என்னன்னா, பல நேரங்கள்ல செய்திகளை நாம படிக்கிறோம், நாட்டுடைய ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு விற்கக்கூடியவர்களை அரெஸ்ட் பண்றாங்கன்னு. அதுல அதிகம் நாம கேள்விப்படுறது இந்துக்கள் பேரை தான், இஸ்லாமியர்கள் பேரை இல்ல. அதற்காக எல்லா இந்துக்களும் மோசம்னு நம்ம சொல்லிடலாமா? ஒரு தனி நபர் செய்யக்கூடிய தவறுகளை ஒரு என்டையர் கம்யூனிட்டியை டார்னிஷ் பண்றதுக்கும் ஒரு என்டையர் கம்யூனிட்டியை பிராண்ட் பண்றதுக்கு எவ்வளவு தெளிவா யூஸ் பண்றாங்க பாருங்க. ஜுடிஷியரியில நடக்குதுங்க. ஒரு முஸ்லிம் ஜட்ஜ் ஒரு தீர்ப்பு கொடுத்தாருன்னா அவருடைய பின்னணியை சந்தேகப்பட்டு அவரை சோசியல் மீடியால அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அதே இவர்களுக்கு ஆதரவாக ஒரு ஹிந்து ஜட்ஜு ஒரு தீர்ப்பு கொடுத்தாருன்னா அது எவ்வளவுதான் அயோக்கியத்தனமான ஒரு தீர்ப்பா இருந்தாலும், அது எவ்வளவுதான் வெளிப்படையாக அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு தீர்ப்பா இருந்தாலும் அவருக்கு சப்போர்ட்டா கொந்தளிச்சுட்டு கோதாவில வந்து நிக்கிறாங்க.
நீதிபதிகளை எப்படி அவமானப்படுத்துவீங்க? நீங்க அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்துறீங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவோம் அப்படின்னு வரதசாரி ஷெல்லி ஒருத்தர் ரீசெண்டா ஒரு டிபேட்ல மிரட்டுறாரு. ஒரு வார்த்தை பேசி பாருங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுவோம் உங்க மேல அப்படின்னு ஓப்பனா மிரட்டுறாங்க. ஆனா இவங்க பேசலாம். அவர் ஒரு இஸ்லாமிய ஜட்ஜா இருந்தா இல்ல ஒரு தலித் ஜட்ஜா இருந்தா இஷ்டத்துக்கு பேசலாம். அவங்கள மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களையும் சேர்த்து பேசுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய டெமோக்ராட்டிக் எலெக்ஷன் ப்ராசஸ் எடுத்துக்கோங்க. எஸ்ஐஆருடைய நோக்கம் என்னங்க? பின்வாசல் வழியாக இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய சிட்டிசன்ஷிப்பை உறுதி செய்யற ஒரு வேலையைத்தானே இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பல மாநிலங்கள்ல இன்னைக்கு எஸ்ஐஆர் நடத்திருக்காங்க. பீகார் மாநிலத்துல நடந்த எஸ்ஐஆர் உடைய விளைவு என்ன? வெளிப்படையாக ஊடகங்கள்ல வந்தது. அதிகமாக நீக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள், அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெண்கள். இத சிஸ்டமேட்டிக்கா ஒவ்வொரு மாநிலத்திலையும் எஸ்ஐஆர் நடத்தணும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய வாக்குகளை பறிக்கிறார்கள். இது வெறும் ஓட்ட திருடுறாங்கன்னு இல்லைங்க, அவங்களுடைய ஜனநாயக உரிமையை திருடுறாங்க, அவங்களுடைய அடையாளத்தை திருடுறாங்க, அவங்கள செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸா மாத்துறதுக்கான முயற்சியில ஈடுபட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் ஜிஹாத். தொழில் செய்ய போனா ஹலால் ஜிஹாத், லவ் பண்ண போனா லவ் ஜிஹாத், நோய் நொடி வந்தா கூட கொரோனா ஜிஹாத், எச்சி துப்பி கொரோனா பரப்புனாங்க தப்லீகி ஜமாத் அப்படின்னு சொல்ல கேவலமான கூட்டம் தானே. இது எல்லாத்துக்கும் ஒத்து ஊதுற ஒரு மீடியா. இந்தியாவுல எந்த மூலையில ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாலும் அதுல ஒரு இஸ்லாமியர் இன்வால்வ்டா இருந்தாங்கன்னா அது அப்படியே ஊதி பெருசாக்கி போட்டோவை போட்டு மணிக்கணக்குல டிஸ்கஷன் டிபேட் அப்படின்னு சொல்லி வெறுப்பையும் வன்மத்தையும் விதைப்பாங்க. ஆனா அதை விட கொடுமையான கொடூரமான பல பாலியல் குற்றங்கள் நடக்குது, அதுவும் இந்துக்களால நடக்குது. அப்படி நடந்து குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்ட குற்றவாளிகள் ராம் ரஹீம், அசாராம் பாப்பு போன்ற பிராடு சாமியாருக்கெல்லாம் பெயில கொடுத்து அவங்கள வெளியில கூட்டிட்டு வந்து தேர்தல்ல பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் மீடியா பேசாது. எங்கேயோ ஒரு மூலையில யாரோ ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவன் ஏதோ தனிப்பட்ட முறையில ஒரு குற்றம் பண்ணிட்டா அது ஏதோ ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் சேர்ந்து செஞ்ச சதி மாதிரி அதை போர்ட்ரே பண்ணி மீடியா ஃபுல்லா அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்கள ஒடுக்க முயற்சி பண்றது. தேர்தல் பிரச்சாரம்னு வந்துட்டா போதும், இந்த மோடி கும்பலுக்கு அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சுக்கும். போன தேர்தல்ல பார்த்தோம்ல, காங்கிரஸ் நம்பாதீங்க, அவங்க இஸ்லாமியர்களை திருப்திப்படுத்துறதுலதான் அவங்களுடைய கவனம் இருக்கு. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துட்டா இஸ்லாமியர்கள் உங்க வீட்டுல இருக்கிற மாட்டை ஓட்டிட்டு போயிருவாங்க, உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை ஓட்டிட்டு போயிருவாங்க, கழுத்துல இருக்கிற தாலி செயினை கூட பறிச்சுட்டு போயிருவாங்கன்னு கொஞ்சம் கூட பிரதமர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு மாண்பே இல்லாம எச்ச அரசியல் பண்ணவர் தானே நம்ம நாட்டுடைய பிரதமர்.
யூபியில பாஜக ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் கூட கடந்த அசம்பிளி எலெக்ஷன்ல நிப்பாட்டல. கடந்த ஜெனரல் எலெக்ஷன்லயும் இதே கதிதான். இன்னைக்கு சிச்சுவேஷன்ல பாஜகவை ரெப்ரசன்ட் பண்ற ஒரு சிறுபான்மை எம்பி கூட நாடாளுமன்றத்தை கிடையாது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு எம்பி கூட கிடையாது சிறுபான்மை சமூகத்தை, குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு எம்பி கூட பாஜக சார்பில் கிடையாது. அந்த அளவுக்கு சிஸ்டமேட்டிக்கா எல்லா தளத்திலையும் அவங்களை எக்ஸ்க்ளூட் பண்ணி ஒரு செகண்ட் கிரேட் சிட்டிசனா மாத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் அதிகார பதவிக்கு வந்தா அது பெரும்பான்மை இந்து சமூகத்துக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு நரேட்டிவை செட் பண்ண முயற்சி பண்றாங்க. இதத்தான் 1960கள்ல தொடங்கி 90கள் வரைக்கும் தலித்துகளுக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க படிச்சு முன்னேறி வந்துட்டா இவங்கெல்லாம் கோட்டா ஜாதி, கோட்டா ஜாதியில வந்துட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் எங்க அறிவு இருக்க போகுது, நாங்க தான் மூளை வலிமை சமூகம், இதுங்கெல்லாம் கோட்டா மூலமா வந்துட்டு அப்படின்னு அவங்களுடைய மெரிட்டை, அவங்களுடைய திறமையை அசிங்கப்படுத்துறது, அவமானப்படுத்துறது, சிறுமைப்படுத்துறதுன்ற தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அதே நிலையை தான் முஸ்லிம்ஸ்க்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. படிச்சு முன்னேறினீங்கன்னா உங்க அறிவை சிறுமைப்படுத்துவாங்க, அதையும் மீறி வந்து பதவியில உட்கார்ந்தீங்கன்னா உங்க லாயல்ட்டியை கொஸ்டின் பண்ணுவாங்க, உங்க நேர்மையை சந்தேகிப்பாங்க. நம்ம கஸ்தூரின்னு ஒண்ணு இருக்கே, கொஞ்ச நாள் முன்னால ஒரு டிபேட்ல பேசுச்சு, நாங்கெல்லாம் பதவியில அரசாங்க பதவியில இருக்கும்போது ஊழல் இல்ல, நீங்கெல்லாம் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் ஊழல் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னு வெக்கமே இல்லாம பேசுச்சு. அந்த நெறியாளர் உடனே அந்த டிபேட்டை விட்டு அந்த அம்மாவை கிளம்புங்க அப்படின்ட்டாரு. இந்த மாதிரி வெளிப்படையா வெறுப்பையும் வன்மத்தையும் உமிழ்றவங்க எங்களுக்கு தேவையில்லைமா, கிளம்பு டிபேட்ல இருந்தா அப்படின்னு அனுப்பி விட்டாரு அவர். உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா வட மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எத்தனை மீடியா இதை செய்யுதுங்க? இன்னைக்கும் வட மாநிலத்துல நீங்க டெய்லி ஒரு டிபேட் நடக்குது, டெய்லி இதைத்தான் பேசுறாங்க. அவங்க எல்லாம் வந்துட்டாங்கன்னா நமக்கு ஆபத்து, அவங்க எல்லாம் உண்மையிலேயே படிச்சு அவங்க திறமையினால வரல, ஏதோ ஏமாத்து வேலை திருட்டுத்தனம் பண்ணி வந்துட்டாங்க. இப்படி திருட்டுத்தனம் பண்ணி வந்து உட்கார்றவங்களால நாட்டுடைய ஒருமைப்பாடுக்கு ஆபத்து, நாட்டுடைய பாதுகாப்புக்கு ஆபத்து. இப்படி தினம் தினம் வெறுப்பையும் வன்மத்தையும் பயத்தையும் விதைச்சிட்டு இருக்காங்க. ரெண்டு விதமான மெசேஜ தொடர்ந்து மீடியா மூலமாக பிஜேபி களத்துல ஏற்படுத்த முயற்சி பண்றாங்க. நேரடியாக தலித்துகளாக இருக்கட்டும், இல்ல இன்னைக்கு முஸ்லிம்ஸாக இருக்கட்டும், நீங்கெல்லாம் இந்த நாட்டுல இருக்கீங்க, அவ்வளவுதான், இருக்க மட்டும்தான் உங்களுக்கு உரிமை. ஆனா உங்க மேல எல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த நாட்டுடைய எதிர்காலத்துல பங்கேற்கவோ இல்ல கான்ட்ரிபியூட் பண்ணவோ உங்களுக்கு எல்லாம் எந்த தகுதியும் இல்ல. You are all second class citizens அப்படிங்கிற மெசேஜ மெதுவா கடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்லோ பாய்சனா மண்டையில ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பெரும்பான்மையான ஹிந்துக்களுக்கு ஒரு பயத்தை, அவன் பாரு, அவன் படிச்சு முன்னேறிட்டானா அது உனக்குதான் ஆபத்து, உன்னுடைய வாழ்க்கைக்கான ஆபத்து, உன்னுடைய வாய்ப்புகளை அவன் பறிச்சுக்குவான், உன்னுடைய எதிர்காலத்தை உங்ககிட்ட இருந்து திருடிட்டு போயிடுவான். அதுதான் பிரதமருடைய பேச்சுடைய வெளிப்பாடு. உன் வீட்டுல இருக்கிற அரிசியை திருடிட்டு போயிடுவான், உன் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களை திருடிட்டு போயிடுவான், உன் வீட்டுல கழுத்துல இருக்கிற தாலி செயினை கூட உருவிட்டு போயிடுவான். இதனுடைய அடிக்கோடு அடிநாதம் என்ன? அவன் வளர்ந்துட்டா உனக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு பயத்தை விதைக்க முயற்சி பண்றாங்க. ஏன் பண்றாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு 12 வருஷமா இந்த நாட்டை ஆண்ட இவங்களால இந்த நாட்டுல இருக்கக்கூடிய 140 கோடி மக்களுக்கு, அதுவும் குறிப்பாக இளைஞர்களுக்காக எந்த விதமான உருப்படியான ஒரு விஷயத்தையும் இவங்களால செய்ய முடியல. வேலையில்லா திண்டாட்டம் இன்னைக்கு அதிகமாயிடுச்சு. ஒரு பியூன் வேலைக்கு 1.5 கோடி பேர் அப்ளை பண்றாங்க. இன்னைக்கு ஒரு பியூன் வேலைக்கு PhD படிச்சவன் இன்னைக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம், வறுமை தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வேலை இல்லாததுனால இருக்கிற வேலைக்கான காம்படிஷன் இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கு. அவன் அப்படியே வெறுப்புல, ஃப்ரஸ்ட்ரேஷன்ல என்ன பண்றது ஏது பண்றது, அடுத்த வேளை சோத்துக்கு, அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு, வாழ்க்கையை நடத்துறதுக்கு, எதிர்காலத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு திக்கு முக்காடி போயிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இளைஞர்கள் நியாயமா என்ன பண்ணணும்? அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கணும். வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பை உருவாக்குவேன்னு சொல்லிதானேடா நீங்க எல்லாம் ஆட்சிக்கு வந்தீங்க. அதை செஞ்சீங்களா? அதை செஞ்சிருந்தீங்கன்னா எங்க நிலைமை இன்னைக்கு இவ்வளவு மோசமா இருக்காதே அப்படின்னு அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கணும். ஆனா அப்படி கேள்வி கேட்டா இந்த அரசாங்கத்துடைய கையாலாகாதத்தனம் வெளிச்சத்துக்கு வந்துரும். அப்போ அவங்களுடைய கவனத்தை எப்படி திசை திருப்புறது? அதோ பாரு அவன் படிக்கிறான், அவன் படிச்சுட்டா உனக்கு இன்னைக்கு கிடைக்கிற வேலை நாளைக்கு உனக்கு கிடைக்காம போயிடும், அதுக்கு காம்படிஷனா அவன் வந்து நின்னுடுவான் அப்படின்னு ஒரு பயத்தை உருவாக்கி இவங்க 2 பேருக்குள்ள சிண்டு முடிச்சு விட. இப்படி மூளைச்சலவை செஞ்சு செஞ்சுதான் ஒரு முட்டாள் கூட்டம் இன்னைக்கு ஒரு மருத்துவ கல்லூரியை ஒரு மாநிலத்துல இழுத்து மூடி பூட்டு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு சந்தோஷப்பட்டு கொண்டாடி பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட சிந்திக்க தெரியாத அடுத்த தலைமுறையை இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேத்து தலித்துகளுக்கு நடந்தது இன்னைக்கு முஸ்லிம்ஸ்க்கு நடக்குது. இன்னைக்கு முஸ்லிம்ஸ்க்கு நடக்கிறது நாளைக்கு கிறிஸ்டியன்ஸ்க்கு நடக்கும். ஏற்கனவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. கிறிஸ்துமஸ் போது என்னெல்லாம் அழிச்சாட்டியம் பண்ணாங்கன்றதை பார்த்தோம். அதை முடிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு எப்பவுமே ஒரு கற்பனை எதிரி தேவைப்படுவாங்க. பெண்கள் பக்கம் திரும்புவாங்க. கடைசியில ஹிந்துக்கள் பக்கமே திரும்புவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை முடியணும் அப்படின்னா ஹிந்துக்களை ஒன்று கூடுங்கள்னு சொல்லுவாங்க. ஆனா ஹிந்துக்களுக்கே ஒரு பிரச்சனைனா நீங்கள்லாம் சூத்திரர்கள், நாங்கள்லாம் ஒசந்தவா அப்படின்னு உங்களையும் விக்டிமைஸ் பண்ணுவாங்க. இன்னைக்கு சிறுபான்மையருக்கு நாம குரல் கொடுக்கலன்னா நாளைக்கு நமக்கு குரல் கொடுக்க ஒரு நாதி இருக்காது. யோசிச்சு பாருங்க. அதுவும் குறிப்பாக ஜென்சி இளைய தலைமுறை யோசிச்சு பாருங்க. உங்களுடைய உண்மையான எதிரி யாரு? அது அரசியல் எதிரியோ கொள்கை எதிரியோ என்ன மண்ணாங்கட்டி எழ வேணா இருந்துட்டு போட்டோம். ஆனா உங்களுடைய உண்மையான எதிரி யாரு அப்படிங்கறத அடையாளம் கண்டுபிடிங்க. அப்பதான் உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும்.
நன்றி, வணக்கம்.